Hello friends, இன்னைக்கு நம்ம வந்து ஏபிஐனா என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏபிஐங்கிறது என்னன்னா அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ்னு சொல்லுவாங்க. API எங்கே வருது, எதுக்காக வருது, என்ன பண்ணும், அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, அதை பற்றி இங்கே பார்க்கலாம். API வந்து மெயினாக இரண்டு சிஸ்டம் இன்ட்ராக்ட் பண்ண பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வரும்போது வரும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இப்போ நீங்கள் நிறைய மொபைல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, மொபைல் ஆப்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மொபைல் ஆப்ஸ்ல வந்து நிறைய மெசேஜ் அனுப்புவீங்க, இல்லைன்னா மெசேஜ் ரிசீவ் பண்ணுவீங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நடக்குது? இது எப்படி நடக்கும்னா, ஒரு சர்வர் தனியாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வாட்ஸ்அப் வச்சிருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்புறீங்க, மெசேஜ் ரிசீவ் பண்ணுறீங்க. ஸோ மெசேஜ் வந்து நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் வந்து அந்த சர்வருக்கு ரீச் ஆகும், அந்த சர்வர்லேருந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு போகும். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட் அனுப்புகிற மெசேஜ் அந்த சர்வர் மூலமாக உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ஸோ அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து எப்படி சர்வருக்கு கனெக்ட் ஆகுது, அது வந்து ஒரு API மூலமாக, வாட்ஸ்அப் API மூலமாக நடக்கும். ஸோ இது போல் ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு ஏபிஐக்கு கொடுக்கணும்னா, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் போகிறீங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் டேபிள் உட்காந்துட்டு இருக்கீங்க. அந்த நிறைய ஃபுட்ஸ் வந்து மெனுஸ் வந்து அந்த கிச்சனில் வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, கிச்சனில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த அந்த கிச்சனில் ப்ரிப்பேர் பண்ணுற ஐட்டம்ஸ் என்னென்னு தெரியாது. அண்ட் நீங்கள் வந்து மெனு கார்டை பார்க்குறீங்க, மெனு கார்டில் வந்து சில ஐட்டம்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க உங்களோட நீங்கள் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஓகே, நீங்கள் வந்து சில ஐட்டம்ஸ் வாங்கலாம் முடிவு பண்ணிட்டீங்க. அதை வந்து கிச்சனுக்கு யாருன்னா கம்யூனிகேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அதை யார் கம்யூனிகேட் பண்ணுவா? ஸோ அது அந்த டைம்ல தான் ஒரு வெயிட்டர் வராரு. வெயிட்டர் வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த மெனு கார்டில் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு நீங்கள் பா பார்க்கறதுக்கு கொடுக்குறாரு. அப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணோன்னே என்ன ஐட்டம்ஸ் வேணும்னு கேட்குறாரு. அந்த என்ன ஐட்டம் வேணுமோ அதை கொண்டு போயிட்டு கிச்சனுக்குள்ளே சொல்கிறாரு, இந்த ஐட்டம் வந்து இந்த டேபிளில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. உடனே கிச்சனில் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அவர்கிட்ட கொடுத்த உடனே அவர் திரும்ப எடுத்துன்னு வந்து உங்களுக்கு குக்டு ஃபுட்ஸை வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணுறாரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வெயிட்டர் தான் மெசஞ்சர். நமக்கு உங்ககிட்ட இருந்து மெசேஜ் வாங்கிட்டு கொண்டு போயிட்டு கிச்சனில் சொல்கிறாரு. அப்புறம் அவங்க குக் பண்ணிட்டு கொடுக்குறத திருப்பி எடுத்துகிட்டு வந்து அந்த ஃபுட்டை வந்து உங்களுக்கு சர்வ் பண்ணியிருக்காரு. ஸோ உங்கள் மெசேஜ், நீங்கள் ஆர்டர் பண்ண ஐட்டம் தான் மெசேஜ், அது உள்ளே போயிருக்கு, அதுதான் ரிக்வஸ்ட், அது வந்து உள்ளே போயிருக்கு. அங்கேருந்து ரெஸ்பான்ஸ் வருது, ரெஸ்பான்ஸ் வந்து ஃபுட்டாக வந்திருக்கு, அதை வந்து கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறாரு. ஸோ இந்த டெலிவரி அந்த அந்த உங்களோட ரிக்வஸ்ட்டை ரிசீவ் பண்ணிட்டு திருப்பி ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு டெலிவர் பண்ணுற வேலையை வந்து அந்த வெயிட்டர் பண்ணிருக்காரு இல்லையா, அதுதான் அப்ளிகேஷன் ப்ரோக்ராமிங் இன்டர்ஃபேஸ். அவர் தான் ஏபிஐன்னு வச்சுக்கலாம். ஓகே, அவர் வந்து API ரோலை ப்ளே பண்ணுறாரு. ஸோ இப்போ ரியல் டைம் எக்ஸாம்பிள் பார்த்துருக்கோம். இப்போ சிஸ்டம்ல பார்ப்போம். இப்போ நீங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில், அமேசானில், ஸ்னாப்டீலில் இந்த மாதிரி வந்து இ காமர்ஸ் வெப்சைட்ஸில் நிறைய ப்ராடக்ட் வாங்குறதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த ப்ராடக்ட்ஸோட ப்ரைஸஸ் எல்லாம் வந்து கம்பேர் பண்ணுறதுக்கு சில வேரியஸ் சைட்ஸ் வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க இல்லையா. ஸோ அந்த வேரியஸ் சைட்ஸில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் வாங்குறீங்க, அந்த ஆண்ட்ராய்டு ப்ராடக்ட்டோட அந்த பர்டிகுலர் மொபைலோட ப்ரைஸ், அந்த ப்ரைஸ் வந்து ஃப்ளிப்கார்ட்ல எவ்வளோ விலை இருக்குது, ஸ்னாப்டீல் எவ்வளோ விலை இருக்குது, அமேசான்ல எவ்வளோ விலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு லிஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து எப்படி லிஸ்ட் பண்ணி காமிக்கிறாங்க?
அவங்களுக்கு எப்படி தெரியும் ஃப்ளிப்கார்ட்டோட விலை, அமேசானோட விலை, இல்லை ஸ்னாப்டீலோட விலை? அது எப்படி தெரியும்னா ஃப்ளிப்கார்ட்டு, அமேசானு, ஸ்னாப்டீல் அவங்களாம் வந்து இந்த மாதிரி ஏபிஐஸை எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அந்த ஏபிஐஸை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த ஏபிஐஸ் வந்து இந்த மாதிரி ப்ரைஸ் கம்பேரிங் வெப்சைட்ஸ் வந்து என்ன பண்ணணும்னா அந்த ஏபிஐயோட கம்யூனிகேட் பண்ணி மெசேஜ் அனுப்புவோம். வாடிக்கையாளர் வந்து இந்த இந்த பர்டிகுலர் மொபைலை வந்து தேடுறாங்க, உங்களோட வெப்சைட்ல என்ன விலை அப்படின்ற மாதிரி அவங்க ஏபிஐக்கு ரிக்வஸ்ட் அனுப்புவோம். ஸோ அந்த ரிக்வஸ்ட்டை ப்ராசஸ் பண்ணி அதோட விலையை வந்து ஒவ்வொரு ஏபியும், Amazon A P I, Flipkart A P I, Snapdeal A P I அவங்க அவங்களோட விலையை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அந்த ரிட்டர்ன் பண்ற ரெஸ்பான்ஸை வாங்கி அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் வந்து அந்த வெப்சைட் வந்து அவங்களோட சைட்ல டிஸ்பிளே பண்ணுது ஒவ்வொருத்தரோட விலையும். ஸோ இது ஒரு எக்ஸாம்பிள். இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டீங்கன்னா இப்போ ஓலா கேப் இருக்கு, உபர் இருக்கு, ஃபாஸ்ட் ட்ராக் இருக்கு, இந்த மாதிரி நிறைய டாக்ஸி சர்வீசஸ் இந்தியாவில் இருக்கு. ஸோ இப்போ இதெல்லாம் ஒவ்வொரு டாக்ஸி சர்வீசஸ் இருக்கு. இப்போ நீங்கள் புக் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆப்பை ஓப்பன் பண்ணுறீங்க, இப்போ ஓலா ஓப்பன் பண்ணுறீங்க, உங்களோட நியர்பையில் எதுவும் டாக்ஸி இல்லைன்னா லேட் ஆகும் அப்படின்னா உடனே க்ளோஸ் பண்ணிட்டு உபர் ஓப்பன் பண்ணுறீங்க, அங்கே நியர்பை டாக்ஸி இருக்கான்னு பார்க்குறீங்க, இந்த மாதிரி மாற்றி மாற்றி பார்க்குறீங்க இல்லையா. ஸோ அதுக்கு பதில் ஒரு டாக்ஸி அக்ரிகேட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுங்க. அந்த ஆப் ஓப்பன் பண்ணால் இல்லை ஓலாவும் சரி உபரும் சரி இல்லை வேற எதனா டாக்ஸி சர்வீஸ் இருந்தாலும் சரி, உங்களோட லொக்கேஷனில் கிட்ட இருக்கா, அது என்னென்ன டாக்ஸிஸ் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிற மாதிரி ஒரு ஆப்னு வச்சுக்கோங்க. ஸோ அவங்களால எப்படி வந்து ஓலாவோட டாக்ஸி இங்கே இருக்குன்னு காமிக்க முடியும், இல்லை உபரோட டாக்ஸி இங்கே எங்கே இருக்குன்னு காமிக்க முடியும்? அவங்களால எப்படி காமிக்க முடியும்னா ஓலா அவங்களோட ஏபிஐ எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க, அண்ட் உபர் உபரோட ஏபிஐ எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி எக்ஸ்போஸ் பண்ணியிருக்க ஏபிஐஸை இவங்க இந்த அக்ரிகேட்டர் டாக்ஸி அக்ரிகேட்டர் ஆப் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அதை கன்சியூம் பண்ணி கரெக்டாக உங்கள் லொக்கேஷனுக்கு எங்கெங்கே அவங்க உங்களோட டாக்ஸி இருக்குன்றதை அவங்க ஏபிஐ மூலமாக புல் பண்ணி உங்களுக்கு அவங்களோட ஆப்லேருந்து காமிப்பாங்க. ஸோ இது வந்து ஏபிஐனால தான் சாத்தியப்படுது. ஸோ நீங்கள் இதுலேருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, டூ இண்டிபெண்டன்ட் சிஸ்டம், அது ரெண்டும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஏபிஐஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் இந்த இந்த மாதிரியான சினாரியோஸ்க்காக தான் ஏபிஐக்கு போகிறாங்க. So A P I is application programming interface. So அந்த இன்டர்ஃபேஸை ரெண்டு அப்ளிகேஷன்ஸை கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு அந்த இன்டர்ஃபேஸ் அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த இன்டர்ஃபேஸ் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வேணுன்ற ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்க, ரெஸ்பான்ஸு வாங்கிக்கிறீங்க.
ஸோ இந்த மாதிரி ஏபிஐஸ் வந்து எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க, அது என்னென்ன மாதிரியான மெத்தட் சப்போர்ட் பண்ணுது, அதில் எதனா வேரியேஷன்ஸ் இருக்கா, இதை பற்றி இன்னும் ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம். Subscribe L M P S, let's make programming simple. Bye bye.